வணக்கம், Ungal Mohan electrician. வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. இப்போல்லாம் வந்து வேலை அதிகமாக இருக்கிறதுனால பெருசாக இந்த வீடியோவில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. இன்றைக்கி ஒரு வீட்டில் வந்துட்டு ups wiring பண்ண கூப்பிட்டுருந்தாங்க, வந்திருந்தோம். அங்கே வந்துட்டு சிம்பிளான ஒயரிங் தாங்க. ஆல்ரெடி வந்துட்டு ஃபேஸ் நியூட்ரு இருந்துச்சு, அது கூட யூபிஎஸ் மட்டும் தனியாக வந்து நம்ம இழுத்து சுவிட்ச் பாக்ஸ் எல்லாமே மாட்டியாச்சு. இதுக்கு வந்து நம்ம 2500 கேட்டிருந்தோம். பட் கஸ்டமர் 2000 தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஹோல்ஸுக்காக நம்ம கார்ட்லெஸ் ட்ரில்லிங் மிஷினு, அதுக்கு வர கோர் கட்டிங் பிட்டு இவ்வளோ வச்சு நம்ம யூஸ் பண்ணுறோம். வெறும் 1000 ரூபா சம்பளம் தானே, ரெண்டு பேர்த்துக்கு 2000 தானே அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அப்போ இந்த மிஷினரிஸ்க்கெல்லாம் என்னங்க பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நம்ம வந்து ஒரு ஒர்க்கை நீட்டாக பண்ணி தரணும்னு ஆசைப்பட்றேங்க. பட் இது மாதிரியெல்லாம் பண்ணோம்னா வந்து ஒர்க்லேயே வந்து பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியறதில்ல. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்கோம்னு நீங்களே பாருங்கள். எல்லாமே எழுதிடுவோம், இபி எது யூபிஎஸ் எதுன்னு தனித்தனியாக எழுதியிருக்கோம் பழகுற வரைக்கும். மோஸ்ட்லி என்னோடய கஸ்டமர்ஸ் எல்லாமே கால் பண்ணால் எடுங்க, நீங்கள் ஃபோனை எடுக்கிறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்துட்டு ஒரு ஒர்க்கை செட் ஆகாட்டி நான் ஃபோன் எடுக்க மாட்டேங்க. And thanks for வாட்சிங். Thank you.